வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டண குறைப்புகளை இனி மேற்கொள்ளக்கூடாது, மின்சார சபையை எச்சரித்த மத்திய வங்கி. சிங்கள தமிழ் புத்தாண்டை கைதிகளுடன் கொண்டாடிய உறவினர்கள். உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கை போலீசாரின் புதிய தொழில்நுட்பம், சாரதிகளுக்கு எச்சரிக்கை. பிள்ளையானிடம் பேசுவதற்கு காத்திருந்த ரணில் உடனடியாக மறுக்கப்பட்ட அனுமதி. கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழில் வீதியோரமாக நண்பர்களுடன் நின்றவருக்கு நேர்ந்த துயரம். மின்சார கட்டணம் இரண்டு சந்தர்ப்பங்களில் குறைக்கப்பட்ட போதிலும் கடந்த ஆண்டு 148.6 பில்லியன் ரூபாவினை இலங்கை மின்சார சபை லாபமாக ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 2023ஆம் ஆண்டின் இறுதியில் 292.8 பில்லியன் ரூபாவாக காணப்பட்ட இலங்கை மின்சார சபையின் குறுகிய கால கடன்கள் மற்றும் பொறுப்புகள் 2024ஆம் ஆண்டில் 123.6 பில்லியன் ரூபாவாக குறைவடைந்துள்ளது என மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அதேபோன்று நீண்ட கால கடன்கள் 413.3 பில்லியன் ரூபாவாக இருந்து 409 பில்லியன் ரூபாவாக குறைந்துள்ளது. அதே நேரம் இலங்கை மின்சார சபை அதன் செலவுகளை குறைக்காமல் மேலும் கட்டண குறைப்புகளை மேற்கொள்ளக்கூடாது என மத்திய வங்கி அதன் வருடாந்த பொருளாதார மதிப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. அவ்வாறு இல்லாத நிலையில் இலங்கை மின்சார சபையின் நிதி செயல்திறன் குறையலாம் என மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. கடந்த ஆண்டு இலங்கையின் உற்பத்தியான மொத்த மின்சாரத்தில் 32.6% அனல் மின் உற்பத்தியினூடாக, 32.3% நீர் மின் உற்பத்தி நிலையங்களூடாகவும் பெறப்பட்டுள்ளது. 21.2% மின் உற்பத்தி பாரம்பரியமற்ற முறைமைகளின் அடிப்படையில் 13.9% மின்சார எரிபொருளை கொண்டும் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. சிங்கள தமிழ் புத்தாண்டையொட்டி நீதி மற்றும் சிறைச்சாலைகள் அமைச்சு பிரகடனப்படுத்தியுள்ள ஓபன் விசிட் எனும் திட்டத்தினூடாக சிறைச்சாலைகளில் உள்ள சிறை கைதிகளை அவர்களின் உறவுகள் பார்வையிட்டுள்ளனர். இந்த செயற்திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் உள்ள சிறை கைதிகளுடன் புத்தாண்டை கொண்டாட பெருமளவிலான சிறை கைதிகளின் உறவினர்கள் வருகை தந்திருந்தனர். இதன்போது சிறைச்சாலைக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகர் என். பிரபாகரன் தலைமையில் சிறைச்சாலையின் கைதிகளை பார்வையிடும் இணையதளங்களின் செயற்பாடுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் சிறைச்சாலை அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
கடந்த ஆண்டு நடைபெற்ற கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் ஏப்ரல் மாத இறுதிக்குள் வெளியிடப்படும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெற்றது. உயர்தர பரீட்சைக்கு மொத்தமாக 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். இதில் 2,53,390 பாடசாலை விண்ணப்பதாரிகளும் 79,795 தனியார் விண்ணப்பதாரிகளும் அடங்குவர். நாடு முழுவதிலும் 2312 பரீட்சை மையங்களிலும் 319 ஒருங்கிணைப்பு மையங்களிலும் இந்த பரீட்சை நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதிவேகமாக செல்லும் வாகன சாரதிகளை கண்டுபிடிப்பதற்கு போலீசார் புதிய தொழில்நுட்பம் ஒன்றை பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். புதிய தொழில்நுட்பம் கொண்ட வேகத்தை கணிக்கும் கேமராக்களை போலீசார் பயன்படுத்துகின்றனர். குறித்த கேமராவில் சாரதியின் புகைப்படம், வாகன எண் மற்றும் வேகத்தை நிகழ் நேரத்தில் படம் பிடிக்கும் இரட்டை கேமராக்கள் மற்றும் இரவு பார்வை தொழில்நுட்பம் ஆகிய அம்சங்கள் உள்ளன. அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட இந்த கேமராவை கொண்டு இரவில் கூட 1.2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் வாகனங்களை கண்டறிய முடியும். இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட காணொலிகள் நீதிமன்றில் போக்குவரத்து விதிமீறலுக்கான தெளிவான ஆதாரமாக செயற்படும். இவ்வாறு நாடு முழுவதிலும் 30 கேமராக்கள் பயன்பாட்டில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் கலந்துரையாடுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் அமைச்சர் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். பிள்ளையானிடம் கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் ஒன்றை தருமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு துறையினரிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பாதுகாப்பு அதிகாரியூடாக குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளிடம் இந்த வாய்ப்பை கோரியதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் இந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒரு சந்தேக நபருடன் தொலைபேசியில் பேசுவது சட்டவிரோதமானது என்பதனால் இந்த கோரிக்கை அனுமதிக்க மறுக்கப்பட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடவுச்சீட்டு வழங்குவதற்கான ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகளுக்கான துண்டுச்சீட்டுகள் வழங்கும் பணிகள் மட்டுப்படுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த பயணிகள் இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய நாட்களில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி இந்த சேவை குறித்த நாட்களில் நண்பகல் 12 மணி மாத்திரமே முன்னெடுக்கப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஒருநாள் சேவையின் கீழ் முன்னெடுக்கப்படும் 24 மணி நேர கடவுச்சீட்டு வழங்கும் சேவையானது குறித்த 3 நாட்களிலும் இடம்பெறாது எனவும் அத்திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் வீதியோரமாக நின்று நண்பர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்த வயோதிபர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் மோதி படுகாயமடைந்துள்ளார். இந்நிலையில் வயோதிபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் நேற்று தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் வல்வெட்டித்துறை ஆதிகோவிலடியைச் சேர்ந்த 65 வயதுடைய வயோதிபரே உயிரிழந்துள்ளார். வயோதிபர் கடந்த 11ஆம் தேதி தனது வீட்டுக்கு அருகில் சைக்கிளை நிறுத்தி வைத்து வீதியோரமாக நின்று தனது நண்பர்களுடன் உரையாடிக் கொண்டிருந்தார். இதன்போது வேகமாக பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வயோதிபர் மீது மோதியுள்ளது. விபத்தில் வயோதிபரும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் வயோதிபர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயணிகளின் தேவைக்கு ஏற்ப இன்று முதல் பேருந்துகளை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வழக்கமான கால அட்டவணையின் கீழ் இன்றும் நாளையும் பேருந்துகள் இயக்கப்பட திட்டமிட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் செயற்பாடு மற்றும் சேவை மேற்பார்வை பணிப்பாளர் ஷெரின் அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். நாளை மறுதினம் முதல் சொந்த ஊர்களுக்கு சென்ற பயணிகளின் வசதிக்காக விசேட பேருந்து சேவையொன்று செயற்படுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இன்று வழக்கமான அலுவலக நாளாக இருப்பதனால் அலுவலக ரயில்கள் வழமை போல் இயக்கப்பட உள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பயணிகளின் தேவைகளுக்கு ஏற்ப குறித்த ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் தம்பிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க எதிர்வரும் 17ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்திலும் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டு வருகின்றது. இதற்கமைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க யாழ் விஜயத்தின் போது நல்லூர் கிட்டு பூங்காவில் மக்கள் சந்திப்பொன்றையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் களமிறங்க உள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் நோக்கிலேயே ஜனாதிபதி வருகை தரவுள்ளார். அத்துடன் இனிவரும் நாட்களில் ட்ரில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி முக்கிய பிரமுகர்களும் வடக்குக்கு படையெடுத்து தீவிர பரப்புரைகளில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.